அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய கதைகள் படிச்சிருப்போம், பார்த்திருப்போம். ஆனால் சந்திரன் ஏன் தேய்ந்து வளர்கிறது என்பதையும் சந்திரன் பெற்ற சாபமும் சிவபெருமான் செய்த உதவியையும் நாம் இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள் பார்க்கலாம்.
சிவனை காப்பாற்ற போன சந்திரன் தக்ஷனின் கோபத்திற்கு ஆளாகிறார். தக்ஷனின் இருபத்தேழு பெண்களை மணந்த சந்திரன் ரோகிணியிடம் மட்டும் அதிகம் அன்பு காட்டினார்.
என் மனம் கவரும் மங்கை நீயே.
மற்றவர்களை பொருட்படுத்தவில்லை. இதனால் தக்ஷன் கோபமுற்று சபித்தார்.
நீ பெருமை கொள்ளும் ஒளிமயமான உனது உடல் வாடி வதங்கி கரைந்து போகட்டும்.
சாபத்திற்கு உள்ளான சந்திரன் நாட்கள் போக போக பலவீனத்தின் காரணமாக மெலிவடைந்தான். தன் நிலைமையை கண்ட சந்திரன் பயத்தால் தேவர்களிடம் நாடினான். யாராலும் இயலவில்லை. அதன் காரணத்தால் விஷ்ணுவிடம் சென்றார்.
நீ சிவபெருமானிடம் சென்றால் உனது பிரச்சனைக்கு முடிவு உண்டு. அவரிடம் சோம விருட்சம் உள்ளது. அது உன் நோயை தீர்க்கும்.
பெருமானே, என் நோய் தீர சோம விருட்சத்தை தருமாறு வேண்டுகிறேன்.
சந்திரா, உன் தேவைக்கேற்ப சோம விருட்சத்தை எடுத்துக்கொள்.
சிவனிடம் பெற்ற அந்த விருட்சத்தை உண்ட பின்னும் காலப்போக்கில் திரும்ப அந்த நிலைக்கே ஆளானார். காலப்போக்கில் இதை உண்டாலும் திரும்ப திரும்ப அதே நிலைக்கு ஆளானார். இறுதியில் சிவபெருமான் கூறியது,
சந்திரா, நீ என் ஜடாமுடியில் வந்து தங்கிக்கொள். உனக்கு வேண்டிய சோம விருட்சம் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ என் அருளால் பெற்றுக்கொள்.
சிவனின் ஆசீர்வாதம் தக்ஷனின் சாபத்திற்கு எதிரானது. தக்ஷனின் சாபம் சந்திரனை வாட்டி வதைத்தாலும் சிவபெருமான் சந்திரனை தன் தலைமையில் வைத்து மீண்டும் ஒளிரச் செய்தார். சந்திரனை காப்பாற்றிய சிவன் சந்திரசேகர் என்று அழைக்கப்பட்டார்.